அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை கூறைநாட்டில் இந்து அறநிலைய ஆட்சித்துறைக்கு சொந்தமான சொர்ணாம்பிகை சமேத செம்பொன்னீஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. ராமர் மடம் என்று பக்தர்களால் அழைக்கப்படும் இந்த ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் இன்று நடைபெற்றது. இதனை முன்னிட்டு கடந்த பதினெட்டாம் தேதி நான்கு கால யாகசாலை பூஜைகள் துவங்கின. யாகசாலையில் புனித நீர் வைக்கப்பட்டு சிறப்பு வேள்விகள் நடைபெற்றன. இன்று நான்காம் கால யாகசாலை பூஜை நடைபெற்ற நிலையில் மகா பூர்ணாகதி நடைபெற்றது. யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் அடங்கிய கடங்கள் மல்லாரி மேளம் முழங்க யாகசாலையிலிருந்து கோபுர கலசங்களுக்கு ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. அங்கு வேதியர்கள் மந்திரமோத கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர்.
இங்கே கைலாயத்தில் இருக்கக்கூடிய இறைவனை அங்கே மணிவாசக பெருமான் சென்னியில அஞ்சலி கூத்தினர் ஒருவார் திருப்பெரும் துறையூரில் சிவபெருமானே ஆனது அங்கே முத்திய முதல் நடு இறுதியுமானாய் நோக்கி வந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகள் எழுத்தாமலே நம்முடைய அருமை அஞ்சு விதமாக இருக்கக்கூடிய இறைவன் அந்த வெண்குடையின் கீழே இங்கே அமர்ந்து எழுந்து விட்டார். இப்பொழுது சுவாமி இப்பொழுது வடதிசை நோக்கி சென்றிருந்தார். ஐயா விழா சென்றால் அங்கே வானோக்கி வந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சியை செய்து கொண்டிருக்கிறார். இடத்திலே அகமகிழ்வோடு இந்த நிகழ்ச்சி நிரலை பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். எங்க பெண்கள் எல்லாம் பாதுகாப்பாக இருங்க. பெண்கள் அணிந்திருக்கிற நகையெல்லாம் பத்த நமசிவாயம் என்று அந்த சிவனடியார்கள் அந்த சிவானந்த நிலையை ஏற்படுத்துவதற்காக அந்த சிவ ஒளியை
தம்பி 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 தம்பி.
அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை. மங்கள இசையை மூவரும் மனோ சிவாஜி பெருமான் தேவேந்திர சித்தப்பாக தேவேந்திரன் பிள்ளை.